நம சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் உலக மகா பொய்களான செவ்வாய் தோஷம் மற்றும் ராகு கேது தோஷம், இதை பற்றி நான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது, இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தோடு இணைக்காதீங்க. இந்த ஜாதகத்தில் ராகு கேது தோஷங்கிற நாக தோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது, இந்த ஜாதகத்தை திருமணம் பண்ணக்கூடாது, இது போன்ற அமைப்பெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? இது உண்மையிலே இந்த தோஷ அமைப்பு வலுவாக இருக்கின்றதா? இதை எப்படி நம்ம தோஷ அமைப்பை முழுமையாக பார்க்க வேண்டும்? ஜோதிடத்தில் நிறைய பொய்கள் அமைப்பு இருந்தாலும் இது ஒரு முக்கியமான பொய்களாக இருக்குது. செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம். மூல நட்சத்திரத்தில் திருமணம் பண்ண, மூல நட்சத்திர பொண்ணு திருமணம் பண்ணாதீங்க, மாமனாருக்கு ஆகாது. கேட்டை நட்சத்திரம் மூத்தாருக்கு ஆகாது, விசாகம் இளையாருக்கு ஆகாது, பூராடம் கழுத்துல நூலாடாது. இது மாதிரி அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க தவிட்டு பானையெல்லாம் தங்கமாகும். இப்படி பல்வேறு பொய்கள் எல்லாமே ஜோதிடத்தில் இருந்தாலும் கூட இது வந்து ஒரு உலகமகா பொய்ன்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் தோஷம் மற்றும் ராகு கேது தோஷம். இந்த ஜாதகத்தில் ராகு கேது இருக்கு. இதனுடைய உண்மைத்தன்மை எப்படி நீங்க பார்க்கணும் அப்படின்னா, செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன சொல்றாங்க? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்திருக்கு. அதே போல ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிற மாதிரி லக்கணத்துக்கோ ராசிக்கோ ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் தோஷம். அதே போன்ற ஜாதகத்தை பாருங்க. அப்படிதான் நம்ம இணைக்கணும். இல்லைன்னா இன்னொருத்தவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடும். அதே போல் ராகு கேது தோஷம், ரெண்டாம் இடம் லக்கணம், ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம். லக்கணத்தில் கேது இருந்தால் ஏழுல ராகு இருப்பார், ரெண்டுல கேது இருந்தால் எட்டுல ராகு இருப்பார். அப்போ லக்கணம் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம், இது போன்ற இடங்கள்ல ராகு கேது இருந்துட்டா ராசி லக்கணத்துக்கு இது போன்ற இடங்கள் இருந்துட்டா ஒன்று ராகு கேது தோஷம். ராகு கேது உள்ள தோ ஜாதகத்தை ராகு கேது உள்ள ஜாதகத்தோடு தான் இணைக்கணும். அப்போதான் தோஷத்துக்கு தோஷம் சரியாகும். இது போன்ற விஷயங்கள் எல்லாமே சொல்லக்கூடிய அமைப்புங்கிறது உண்மைத்தன்மையா என்றால் உண்மைத்தன்மை கிடையாதுங்க. இது எல்லாமே உலக மகா பொய்கள் தான். செவ்வாய் தோஷம் இருக்குன்னு எப்படி நீங்க பார்க்கணும்? செவ்வாய் தோஷம்ங்கிறது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் தோஷம் இருக்குன்னுங்கிற ஒரு பங்கு பங்கு இருந்தாலும் அதற்கெல்லாம் விதி விலக்குகள் இருக்குல்ல. எவ்வளவு விதி விலக்குகள் இருக்கு. செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால், செவ்வாய் குருவினுடைய பார்வையில் இருந்தால், செவ்வாய் சுபத்துடைய வீடுகளில் இருந்தால், இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது செவ்வாய் தோஷமே கிடையாது. செவ்வாயோட தசை நடைமுறையில் வருதா? ஒருடைய ஜாதகம் விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்காரு, எட்டாம் இடத்துல செவ்வாய் கேது. சார் செவ்வாய் செவ்வாய் தோஷங்கிறாங்க, செவ்வாய் தோஷங்கிறாங்க. செவ்வாயோட தசை விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்காரு. அவருடைய செவ்வாயோட தசை அவருக்கு எப்போ முடிஞ்சிருக்கு? கரெக்டாக அவருடைய நாலு வயதுலேயே முடிஞ்சிருச்சு. எட்டாம் இடத்துல செவ்வாய் கேது, நாலே வயதுல செவ்வாய் தசை முடிஞ்சு. இவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா? செவ்வாய் தோஷமே கிடையாது. இவருக்கு செவ்வாய் தசை வந்தால் தானே அதை டிஸ்டர்ப் பண்ணும். செவ்வாய் தசை வந்து அந்த செவ்வாயும் பாவத்துவம் அடைந்திருந்தால், பாவத்துவம் என்ன சார்? அந்த செவ்வாய் சனியினுடைய பார்வையை சேர்க்கையை பெறுதல், அந்த செவ்வாயை நீச்சமடைதல், அந்த செவ்வாய் முழுமையாக ராகுவோடு நெருங்கி கூடப்படுதல், இது போன்ற அமைப்புல இருந்து அதனுடைய தசாகாலங்களும் நடைமுறையில் வரும்போது அது குடும்பஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளும்போது குடும்ப ரீதியான விஷயங்கள்ல அது பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறது உண்மைதான். அதே நேரத்தில் தசையே நடைமுறையில் வரல, அது சுபத்துடைய பார்வையிலே சேர்க்கையில் இருக்கும்போது எப்படி செவ்வாய் தோஷமாகும்? இப்போ இது வந்து ஒருத்தவங்களுக்கு செவ்வாய் இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு செவ்வாய் இல்லை, அதனுடைய முழுமையான ஆய்வுக்கு அதை உட்படுத்தணும். அது உண்மையிலே செவ்வாய் தோஷம் இதில் இருக்கா இல்லையா? செவ்வாய் தசை நாலு வயசோட முடிஞ்சவருக்கு என்ன செய்ய போகுது செவ்வாய் தசை? அவருக்கு யோகமான தசை நடக்குது, அற்புதமான யோகமான ஜாதகம் அவருடைய ஜாதகம். ஆனா இவங்க என்ன பண்ணிடுறாங்க, செவ்வாய் தோஷம் என்ற அடிப்படையில் இந்த ஒரு யோகமான ஜாதகத்தை தவிர்த்துடுறாங்க. இது போன்ற அமைப்புங்கிறது சிறப்பான நிலைப்பாடு இல்லை அப்படிங்கிறதா. அதே மாதிரி ராகு கேது தோஷம், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு, இங்க கேது இருக்காரு, எட்டுல கேது இருக்கு, மாங்கல்ய ஸ்தானத்துல கேது உக்காந்துட்டாரு, மாங்கல்ய பலம் கிடையாது அப்படின்னு சொல்லிடலாமா? இங்கிருந்து இங்கிருந்து குரு இங்க பாக்குறாரு, அல்லது இதோட குரு இணைஞ்சிருக்காரு, கேல யோகத்துல குரு இருக்காரு, கேல யோகத்துல கோடீஸ்வர யோகத்துல குரு இருக்காரு, எட்டாம் இடத்துல இருக்கட்டும், குருவோடு கேது இணைந்திருக்கின்றார், குருனுடைய பார்வை ராகுக்கு கிடைக்குது. அப்ப இங்க ராகு சுபத்துவமா இருக்காரு, கேது சுபத்துவம் அடைந்திருக்கின்றாரு, எட்டாம் கூட மாங்கல்ய ஸ்தானம் வலுவாக இருக்கின்றது. அப்ப இந்த சுபத்தில் இதுல கேது தசையே ராகு தசையே நடைமுறையில் வரலன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுல கேது தசையே ராகு தசை வந்தா கூட நல்லதுதான். ஏன்னா இங்க ராகு கேதுகள் சுபத்துவமாக இருக்கின்றார்கள். அப்ப ராகு கேது தோஷம் அப்படின்னாலே லக்கணத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல இது போன்ற இடங்கள்ல ராகு கேது அமர்த்தினாலே ராகு கேது தோஷம் என்று எடுத்து விட முடியாது. அது சுபத்துவமாக இருக்கின்றதா, அது பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா, அதனுடைய தசை நடைமுறையில் வருதா? இதே இரண்டாம் இடத்துல ராகு இருக்காரு. இந்த இரண்டாம் இடத்துல உள்ள ராகு சனியோட கூடியிருக்கின்றார். குடும்பஸ்தானத்துல ரெண்டு பாவரம் அமர்ந்திருக்கு, ராகு சனி ரெண்டு பேர் அமர்ந்திருக்காங்க. குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு. ராகுவோட தசை நடைமுறையில் வருதா? ராகுவோட தசை அறுபது வயசுல வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ராகுவோட தசை அறுபது வயதுல வரக்கூடிய அமைப்புல இந்த குடும்பஸ்தானம் அறுபது வயதுல குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்பட்டா என்ன, பாதிக்கப்படலைன்னா என்ன? அப்ப இந்த ராகுவோட தசை தற்போதைய காலகட்டத்தில் வரும்போது கவனம் செலுத்த வேண்டிய காலம்தான்.
அதாவது அவருக்கு வந்து திருமண வயது காலகட்டத்தில் ராகு தசை வருது. அந்த ராகு சனியோட கூடி பாவத்துவம் அடைந்திருக்கின்றார், அல்லது செவ்வாயோடு நெருங்கி கூடியிருக்கின்றார், அல்லது ராகுவை சனி பார்க்கின்றார். இது போன்ற அமைப்பு இருக்கு, குடும்பஸ்தானம் பாதிப்படைஞ்சிருக்கு. ராகு தசை வரும்போது ராகு தசை ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கு, இன்னொரு ஏழு எட்டு வருஷம் ராகு தசை இருக்குன்னா ராகு தசை முடிஞ்சு திருமணம் பண்றது நல்லது. ஆனா ராகு தசை வருது எழுபது வயசுல, அப்ப இது ராகு தோஷம்னு சொல்ல முடியுமா? அல்லது ராகு தசை பதினெட்டு வருஷம் பதினெட்டு வயசோட முடிஞ்சிருச்சு, அல்லது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வயதோட முடிஞ்சிருச்சு, ராகு கெட்டே போயிருக்கட்டும், ஆனா ராகு தசை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டு வயது இருபத்தி மூணு வயசோட ராகு தசை முடிஞ்சிச்சு, அடுத்தது குரு தசை ஆரம்பிக்குது, யோகமான தசை ஆரம்பிக்குது அப்படிங்கிற அமைப்பு வருது அப்படின்னா அப்ப இதுக்கு எங்க ராகு கேது தோஷம் வந்தது? ராகு கேது தோஷம் இங்க கிடையாது என்ற அமைப்பை தான் நம்ம எடுக்கணும். அப்ப லக்னம் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல ராகு ராகு கேது இருந்துட்டாலே ராகு கேது தோஷம் என்று பார்த்த உடனேயே அது என்ன தசை போகுது, அங்க லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றாரா, லக்னம் சுபத்துவமாக இருக்கின்றது, லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றார், எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மையிலே அவர் இருக்கின்றார், எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து போகிற நபராக அவர் இருக்கின்றார் என்றால் இங்க என்ன செஞ்சிடும் தோஷம்? ஜாதகம் வலிமையாக இருக்கும்போது தோஷம் என்ன பண்ண முடியும்? அதனுடைய தசை நடைமுறையில் வருதா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்யணும். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு, மாங்கல்ய ஸ்தானத்துல பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் எட்டுல உட்காந்துட்டாரு, மாங்கல்ய பலம் இல்லை, செவ்வாய் தசை முடிஞ்சிருச்சு அந்த பெண்ணுக்கு. ஐந்து வயதோட செவ்வாய் தசை முடிஞ்சிச்சு. எட்டுல செவ்வாய் இருந்து என்ன பண்ண போறாரு? ஒண்ணும் நடக்க போறது இல்லை. குரு தசை நடக்குதுன்னு வச்சுங்க, எட்டுல செவ்வாய் குரு தசை நடக்குது, நல்ல யோகமான தசை தான். அந்த லக்கணத்துக்கு யோகராக குரு இருந்தாருன்னா அப்ப செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் என்ற அமைப்பை ஒரு அடிப்படையாக காரணம் காட்டி பல்வேறு யோகமான ஜாதகங்களை தவிர்க்கிறது. அது யோகமான ஜாதகமா இருக்கு, அற்புதமான ஜாதகத்தை தவிர்த்துடுறாங்க, அவயோகமான ஜாதகத்தை கொண்டு வந்து நினைச்சிடுறாங்க. ராகுகே தோஷத்துக்கு ராகுகே தோஷம் இருக்கு. இப்ப இந்த ஜாதகத்தை நீங்க எடுத்துங்க, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு, குருவினுடைய பார்வையில் இருக்காரு. ராகுவோட தசையே நடந்தாலும் சிறப்பாக தான் இருக்கும். ராகுவோட தசை ஏன்னா குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ராகு தசை அற்புதமான யோகமான தசையாக இந்த தசை இருக்கும். இந்த ராகுகே தோஷத்தோட இணைக்கிறேங்கிற பேர்ல இன்னொரு ஜாதகத்துல, ஆணினுடைய ஜாதகத்துல இந்த இடத்துல, அதாவது அவர் வந்து மீன லக்கணத்துல தனுசு லக்கணத்துல பிறந்திருக்காரு, ரெண்டுல ராகு இருக்காரு. இங்க இருந்து சனி மூன்றாம் பார்வையால ராகுவை பார்க்கிறாரு. இந்த இடத்துல உள்ள ராகு பாவத்துவம் அடைந்த ராகு, கெட்டு போன ராகு. இந்த ஜாதகத்தை இந்த இந்த ராகு தசை அவருடைய முப்பத்தெட்டு வயதுல வரப்போகுதுன்னு வச்சுங்க. இப்ப வயது இருபத்தஞ்சு ஆகுது. இப்ப இந்த ஆணினுடைய ஜாதகத்துல, இது வந்து பெண்ணினுடைய ஜாதகம்னு வைங்க, ஒரு ஆணினுடைய ஜாதகத்துல மீ தனுசு லக்கணத்துல பிறந்து ரெண்டாம் இடத்துல ராகு அமர்ந்து அதை மூன்றாம் பரவல சனி பார்த்து ராகு கெட்டு போய் இருந்து அதனுடைய தசை முப்பத்தெட்டு வயசுல வரும்போது குடும்ப வாழ்க்கையை பாதிச்சிடும். அப்ப இந்த ராகுகே தோஷம் ராகுகே தோஷம் உள்ள ஜாதகத்தை இணைக்கலாங்கிற பேர்ல இப்படி நம்ம இணைச்சிட முடியுமா? இணைக்க முடியாது. இங்க ராகுகே தோஷமும் இந்த ஜாதகத்துல கிடையாதுன்னு சொல்லணும். இந்த ஜாதகத்தை சுத்த ஜாதகத்தோட இணைக்கலாம்.
இந்த ஜாதகத்தை சுத்த ஜாதகத்தோடு இணைக்கலாம். என்ன இங்க ராகு தோஷம் கிடையாது. ராகு முழுமையாக சுபத்துவம் அடைந்திருக்கின்றார், குருவினுடைய பார்வையில் இருக்கின்றார், நன்மைகளை செய்யக்கூடிய அளவில் ராகு இருக்கார். இதற்காக ஒரு பாவத்துவம் அடைந்த ராகுவோட தோஷம் உள்ள ஒரு ஜாதகத்தை இதோட இணைக்கலாமா? ராகு கேது இருக்கு, ராகு கேது இருக்கு என்ற அடிப்படையில் அந்த ரெண்டு ஜாதகத்தை இணைச்சிட முடியுமா? ராகு கேது ஜாதகத்தை ராகு கேது ஜாதகத்தோட தான் இணைக்கணுமா? அப்படியெல்லாம் கிடையாது. சுத்த ஜாதகத்தோட இணைக்கலாம். அப்ப இந்த மாதிரியான செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷ ஜாதகத்தோட இணைக்கணும், அப்படிலாம் கிடையாது. ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்காரு, ரெண்டாம் இட குடும்ப ஸ்தானத்துல இங்க வந்து செவ்வாய் உட்காந்துட்டாரு, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மகர லக்னம் ரெண்டுல செவ்வாய் இருக்காரு. இந்த ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தோட, ஏன்னா ரெண்டுல செவ்வாய் இருந்தா எட்டாம் இடத்தை பார்த்துருவாரு. இங்க ரெண்டுல செவ்வாய் இருந்தாலும் எட்டுல குரு இருக்காருன்னு வச்சுங்க, இது செவ்வாய் தோஷமா? செவ்வாய் தோஷம் கிடையாது. இங்கிருந்து குரு பார்க்கின்றார் செவ்வாயை, செவ்வாய் தோஷம் கிடையாது. இதோட சுக்கிரன் இணைந்திருக்கின்றார், செவ்வாய் தோஷம் கிடையாது. இதோட வளபிறை சந்திரன் சொல்லக்கூடிய பௌர்ணமி சந்திரன் இணைந்திருக்கின்றார், அல்லது ஓரளவுக்கு அஷ்டமி நவமி திதியை தாண்டிய சந்திரன் இணைந்திருக்கின்றார், செவ்வாய் தோஷம் கிடையாது. மாறாக யோகம், குரு செவ்வாய் குருமங்கள யோகம், செவ்வாயோடு சந்திரன் சேர்ந்தா சந்திரமங்கல யோகம். அப்ப இங்க தோஷம் என்ற அடிப்படையில் இல்ல, யோகம் என்ற அடிப்படையில் வருது. இப்ப ரெண்டுல செவ்வாய் இருந்தாலும் உடனே செவ்வாய் தோஷம் என்று சொல்லிவிட முடியுமா? குருவினுடைய பார்வை இருக்க, குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி குற்றம் விலகும். இந்த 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 செவ்வாய் தோஷம் விலகாதா? குருவோட பார்வையில செவ்வாய் இருக்கும்போது எப்படி செவ்வாய் தோஷம் ஆகும்? அல்லது செவ்வாயோட தசை நடைமுறையில் வருதா? அல்லது இங்கிருந்து இதோட சனியே கூடி இருக்கட்டும், குரு பார்க்காம செவ்வாயோட சனியே கூடி இருக்கட்டும், செவ்வாயோட தசை மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் இது போன்ற நட்சத்திரம் பிறந்தவருக்கு சின்ன வயசுல செவ்வாய் தசை முடிஞ்சிடும். அல்லது இருபத்தைந்து வயதிலே முடிக்கட்டும் செவ்வாய் தசை. இருபத்தைந்து வயதுக்கு பிறகு திருமணம் செய்ய வேண்டியதுதான். ராகு நல்ல நிலையில் இருக்காருன்னா ராகு அந்த அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யணும். அப்போ ஒரு தசை தான் சம்பவத்தை நிகழ்த்தும். தசை அந்த காலகட்டத்தில் நடக்கலைன்னா அங்கே செவ்வாய் தோஷம் ராகுகே தோஷம் என்பதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. மிகப்பெரிய பொய்கள். இந்த அடிப்படையில் நல்ல யோகமான ஜாதகத்தை இணைக்க முடியாமல் தவிர்த்துறாங்க. அவயோகமான ஜாதகத்தை கொண்டு வந்து அதோட இணைச்சிடுறாங்க. இது போன்ற அமைப்பு எல்லாமே நடக்குது. நல்ல ஜாதகத்தை நல்ல ஜாதகத்தோட இணைக்கணும்னா தோஷம் அடிப்படையில் மட்டுமே பார்க்க முடியாதுங்க. ஜாதகத்தினுடைய தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கு, அந்த ஜாதகத்தில் அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் நல்லா இருக்கா, அந்த லக்னத்திற்கு யோகருடைய தசை நடைமுறையில் போதா, ஆயுள் ஸ்தானம் வலுவாக இருக்கின்றதா, இப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும். எட்டுல செவ்வாய் இருந்தாலே ஆயுள் இல்லையா, எட்டுல செவ்வாய் இருந்தாலே மாங்கல்ய பலன் கிடையாதா? அப்படிலாம் கிடையாது. லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றார், லக்னாதிபதி லக்னத்தை சுபகிரகம் பார்க்கின்றது, லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கின்றார், ஆயுள்காரகன் சனி நன்றாக இருக்கின்றார்.
இது போன்ற அமைப்பு இருக்கும்போது அவருக்கு ஒரு மத்தியமாயில் உண்டு தானே. அவரால் அறுபத்தைந்து எழுபது வயது கடந்து வாழ முடியும் தானே. எட்டுல செவ்வாய் இருந்தாலே மாங்கல்ய பலத்தை கெடுத்துரும். செவ்வாயோட தசை நடைமுறையில் வருதா என்பதையெல்லாம் நம்ம ஆய்வு செய்யணும் ஒழிய மிகப்பெரிய பொய்களாக ஜோதிடத்தில் வலம் வரக்கூடிய ஒரு பொய் என்னன்னா, நிறைய பொய்கள் இருந்தாலும் கூட செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் என்ற அடிப்படையில் அந்த விஷயத்தை பார்ப்பது என்பது அவ்வளவு சிறப்பான அமைப்பு கிடையாதுங்க. முழுமையாக ஜாதகத்தை ஆய்வு செய்து பாருங்க. அவ்வாறு பார்க்கும்போது தான் முழு பலனானது வெளிப்படும் அப்படி சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.